வணக்கம். ஒரே ராத்திரியில அமெரிக்காவோட ஏஐ பாலிசில ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. உலக டெக்னாலஜி ரேஸே திடீர்னு ஒரு புது டைரக்ஷன்ல திரும்பி இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு டைரக்ஷன்ல. இந்த திடீர் மாற்றத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு? இதோட விளைவுகள் என்னவா இருக்கும்? வாங்க, இத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
அதிபர் ட்ரம்போட இந்த வார்த்தைகள் தான் இதுதான் எல்லாத்தையும் மாத்துச்சு. எந்த ஒரு வார்னிங்கும் இல்லாம வீக்கெண்ட்ல வந்த இந்த அறிவிப்பு ஏஐ சிப்ஸோட குளோபல் சப்ளை செயின் பத்தின நம்ம எல்லா கணிப்புகளையும் தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. ஆனா இது ஏன் டெக் உலகத்துல இவ்ளோ பெரிய அதிர்வலைகளை உருவாக்குச்சு?
சரி, அமெரிக்காவுக்கு மட்டும்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த புது பாலிசியோட உண்மையான ரூல்ஸ் என்ன? இது மத்த உலக நாடுகளை எப்படி பாதிக்க போகுது? வாங்க, கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம்.
முதல்ல இந்த பிளாக்வெல் சிப்ஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் சாதாரண சிப்ஸ் கிடையாது. இன்னைக்கு உலகத்திலே ரொம்ப மதிப்பு வாய்ந்த கம்பெனியான என்விடியா உருவாக்குனது. சொல்லப்போனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஐ மாடல்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கிற மூளை மாதிரி இது. யார் கையில இந்த சிப்ஸ் இருக்கோ அவங்க கையில தான் ஏஐயோட ஃபியூச்சரே இருக்கு. அதனால தான் இது வெறும் ஒரு டெக்னாலஜி ஐட்டம் மட்டும் இல்ல, ஒரு பெரிய அரசியல் கருவியா மாறி இருக்கு.
இந்த புது பாலிசியோட ரூல்ஸ் ரொம்பவே சிம்பிள், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். இனிமே என்விடியாவோட டாப் எண்ட் பிளாக்வெல் சிப்ஸ் அமெரிக்க கம்பெனிகளுக்கு மட்டும்தான். சைனாவுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல மத்த எந்த நாட்டுக்குமே இந்த டெக்னாலஜி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஏதோ ஒரு சின்ன கட்டுப்பாடு இல்ல, இது ஏஐ டெவலப்மெண்டோட குளோபல் மேப்பையே மாத்தி வரையற ஒரு முயற்சி.
ஆனா இந்த அறிவிப்பு ஏன் இவ்ளோ குழப்பத்தை உண்டாக்குச்சு? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா எடுத்த முடிவுகளுக்கும் போட்ட ஒப்பந்தங்களுக்கும் இது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. இது சும்மா பாலிசில ஒரு சின்ன மாற்றம் இல்ல, ஒரு கம்ப்ளீட் you turn.
இங்கதான் அசல் முரண்பாடே தெரியுது. பாருங்க, கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி தான் அமெரிக்காவோட பாலிசி என்னவா இருந்துச்சு? நட்பு நாடுகளுக்கு ஏஐ டெக்னாலஜியை இன்னும் அதிகமா ஏற்றுமதி பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு சிப்ஸை யாருக்குமே கொடுக்க கூடாதுன்னு தடை பண்றாங்க. இந்த திடீர் மாற்றம் அவங்களோட கூட்டாளி நாடுகளையே பெரிய குழப்பத்துல தள்ளியிருக்கு.
இந்த விஷயங்களை ஒரு டைம்லைன்ல வச்சு பாருங்களேன். ஜூலை மாசம் ஏற்றுமதியை அதிகப்படுத்த போறோம்னு சொல்றாங்க. போன வெள்ளிக்கிழமை சவுத் கொரியா கூட ஒரு பெரிய டீல் போடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லா ஏற்றுமதிக்கும் தடைன்னு சொல்றாங்க. அட, வெறும் கொஞ்ச நாள்ல பாலிசி இவ்ளோ வேகமா மாறினா நட்பு நாடுகளும் சரி, டெக் கம்பெனிகளும் சரி, எப்படி பிளான் பண்ணுவாங்க? இதுதான் இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
2,60,000 சிப்ஸ். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. சவுத் கொரியாவோட சாம்சங் மாதிரி பெரிய கம்பெனிகளோட போட்ட ஒரு மெகா டீல். அமெரிக்காவோட ஒரு முக்கியமான பார்ட்னர் நாடு சவுத் கொரியா. அவங்க கூட போட்ட இந்த ஒப்பந்தமே இப்போ கேள்விக்குறியாகி நிக்குது. இது பிசினஸை மட்டும் பாதிக்கல, நாடுகளுக்கிடையான நட்புறவையும் பாதிக்குது.
இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு பின்னாடி மூணு முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம், ஒவ்வொரு பிரஷர். நேஷனல் செக்யூரிட்டி, கம்பெனி லாபம், குளோபல் டாமினேஷன். இதுக்கு நடுவுல நடக்கிற இந்த மோதலை புரிஞ்சுக்க நாம இந்த மூணு பிளேயர்ஸையும் தனித்தனியா பார்க்கணும்.
முதல்ல வாஷிங்டன்ல இருக்கிற செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ், இவங்கள ஹாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சைனாக்கு இந்த அட்வான்ஸ்ட் ஏஐ சிப்ஸை விற்கிறது அவங்களோட மிலிட்டரி பவரை நாமளே அதிகப்படுத்துற மாதிரி. இது டெக்னாலஜியை விற்கிற விஷயம் இல்ல, நாளைக்கு நடக்க போற போரோட சாவியை எதிரி கையில கொடுக்கற மாதிரி அப்படின்னு அவங்க பாக்குறாங்க.
இந்த ஒப்பீட்டை கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு முக்கியமான காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்றாருன்னா, சைனீஸ் கம்பெனிங்களுக்கு இந்த சிப்ஸை விற்கிறது ஈரானுக்கு ஆயுதமா பயன்படுத்தக்கூடிய யுரேனியத்தை கொடுக்கறதுக்கு சமம்னு சொல்றாரு. அவங்களோட பயம் எந்த அளவுக்கு இருக்குன்னே இதை விட தெளிவா சொல்ல முடியாது.
அடுத்து ரெண்டாவது பிளேயர் என்விடியா. இவங்களோட நிலைமை ரொம்பவே சிக்கல். ஒரு பக்கம் புதுசு புதுசா சிப்ஸ் கண்டுபிடிக்க அவங்களுக்கு தேவைப்படுற பில்லியன் கணக்கான டாலர் பணம் சைனீஸ் மார்க்கெட்ல இருந்து தான் வருது. ஆனா இன்னொரு பக்கம் சைனீஸ் கவர்மெண்ட்டோ நீங்க எங்க மார்க்கெட்ல இருக்க வேண்டான்னு அவங்கள வெளியே தள்ள பாக்குது. இது ரெண்டு பக்கமும் இடி வாங்குற மாதிரி ஒரு நிலைமை.
கடைசியா மூணாவது பிளேயர் சைனா. அமெரிக்கா இந்த மாதிரி தடைகளை போடுறதுக்கு முன்னாடியே சைனா அவங்களோட கதவுகளை மூட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டு டெக்னாலஜியை நம்பி இருக்கிறத குறைச்சிக்கிட்டு சொந்தமா சிப் இண்டஸ்ட்ரியை உருவாக்கணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அதனால என்விடியா அங்க இருக்கிறதா அவங்களும் விரும்பல.
சரி, இந்த குழப்பம், இந்த முரண்பாடுகள் எல்லாம் கடைசியில எங்க போய் முடியும்? இதெல்லாம் சேர்ந்து ஏஐல யாரு நம்பர் ஒன்னுங்கிற குளோபல் ரேஸை எப்படி மாட்டப் போகுது? வாங்க, கடைசி பகுதியில அதை பார்க்கலாம்.
ஆனா ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. ரொம்ப பவர்ஃபுல்லான சிப்ஸை தான் விற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ அதை விட கொஞ்சம் பவர் கம்மியான சிப்ஸை வெளிநாடுகளுக்கு விற்கலாமா கூடாதா? இந்த பாலிசியில இருக்கிற இந்த ஒரு சின்ன ஓட்டை நாளைக்கு நடக்க போற போட்டிக்கு ஒரு புது களத்தையே உருவாக்கலாம்.
மொத்தத்துல சொல்லணும்னா இது வெறும் ஒரு பாலிசி சேஞ்ச் மட்டும் இல்ல, குளோபல் ஏஐ ரேஸ்ல ஒரு புது கணிக்க முடியாத ஒரு சாப்டரோட ஆரம்பம். நாட்டு பாதுகாப்பும் கம்பெனி லாபமும் ஒன்னோட ஒன்னு மோதும் போது எதுவுமே நிச்சயம் இல்லாத ஒரு நிலைமை தான் புது ரூலா மாறுது.
கடைசியா இது நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. ஏஐல ஆதிக்கம் செலுத்தணும்னா மத்தவங்கள விட்டு விலகி சுவர்களை கட்டுறது நல்லதா, இல்ல எல்லாரோடையும் சேர்ந்து பாலங்களை கட்டுறது நல்லதா? தனிமைப்படுத்துறது வெற்றியை தருமா, இல்ல ஒத்துழைப்பு தான் ஜெயிக்க வைக்குமா? இதற்கான பதில் இனிமேல் தான் எழுதப்படணும்.